ஹாய் யூவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கணக்கம்பட்டியில் வாழும் சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகளோட அற்புதங்களையும் உண்மை சம்பவங்களையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள் போகலாம். சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமிகள் வந்து கணக்கம்பட்டியிலேயே பிறந்து கணக்கம்பட்டியிலேயே கொஞ்ச நாள் வாழ்ந்து அதுக்கப்புறம் பழனி அடிவாரத்தில் ரொம்ப நாள் அவர் இருந்து அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கிற ஜீவசமாதி அமைஞ்சிருக்கிற இந்த இடத்துல வந்து மக்களுக்கு ஞான உபதேசம் செய்தது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இருக்கிற கர்மாக்களையும் இவரே வாங்கி தன் தோளில் வந்து ஒரு மூட்டையாக வந்து சுமந்துக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இருக்கிற எல்லா நோய்களையும் அவர் தீர்த்து வச்சுட்டு நம்பி வர்றவங்களுக்கு நல்லது செஞ்சுருக்காரு. அப்படி நிகழ்ந்த ஒரு நிகழ்வு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு அம்மா வந்து சிவகங்கையிலேருந்து சர்க்குரை வந்து வேண்டிட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குடல் வாழ்வு வந்திருக்கு, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸ்கேன்லாம் எடுத்து எல்லா ரிப்போர்ட்லாம் காமிச்சாச்சு. நம்ம வந்து ஆப்ரேஷன் போகிறது மட்டும்தான் அவங்களுது. அதுக்கு முன்னாடி வந்து அவங்களுடைய தந்தையார் வந்து சர்க்குருவை வந்து பார்க்க வந்திருக்கிறாங்க. சர்க்குரோட ஜீவ சமாதியில் மனமுருக வேண்டிட்டு அங்கே கொடுக்குற திருநீர் பிரசாதத்தை வாங்கிட்டு தன் மகளை வந்து பார்க்கறதுக்காண்டி அவர் ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாரு. அப்போ வந்து அந்த அம்மையாருக்கு வந்து திருநீரை வந்து சர்க்குரை நினச்சி நம்பிக்கையாக வந்து பூசிட்டு கொஞ்சம் திருநீரை வந்து தண்ணியில் கலந்தும் குடிச்சிருக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து ஆப்ரேஷனுக்காண்டி அவங்க ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது, நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு மருத்துவர் சொல்லியிருக்காங்க. அதை வந்து அந்த பக்தர் ரொம்ப சந்தோஷமாக சற்குரு சச்சிதானந்துக்கு வந்து நன்றி சொல்லிட்டு ரொம்ப மனமுருக வந்து அவரோட ஜீவசமாதியில் வணங்கிட்டு போயிருக்கிறாங்க. சற்குரு சச்சிதானத்தை வந்து நம்பி மனமுருக வேண்டுறவங்களுக்கு மூணு நாளோ மூணு வாரமோ வந்து வேண்டுற பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக நடக்குது. ஒரு அம்மையார் வந்து அவங்களோட சகோதரன் காணான்னு சொல்லிட்டு பழனி அடிவாரம் ஃபுல்லுமே தேடி எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க, எங்கேயுமே காணாமா. அப்பவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க, கணக்கம்பட்டியில் போய் பாருங்க, அங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த அம்மா வந்து கணக்கம்பட்டினா எங்கே இருக்குது அப்படின்றது அவங்களுக்கு தெரியல. பழனி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மறுபடியும் ரூட்டு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து கணக்கம்பட்டி பஸ் ஏறி அவங்க பைபாஸ்லேயே இறங்கியிருக்காங்க. இறங்குனதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. பக்தர் வந்து வர்றதுக்கு முன்னாடியே சற்குரு வந்து இங்கே சொல்லியிருக்கிறாரு, பிள்ளை குட்டிகளோட ஒரு அம்மா அழுதுகிட்டு வருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கு எதுவுமே புரியலையா. அப்புறம் அவர் கிளம்பி வேற ஒரு இடத்துக்கு வந்து காரில் போயிட்டாராம். அங்கே இருந்தவங்க மட்டும் அங்கேயே இருந்திருக்கிறாங்க. அந்த அம்மா வந்து ஒரு எட்டே முக்கால் இரவு எட்டே முக்கால் மணி அளவில் வந்து வர்றாங்க. அப்போ அங்கே இருந்த பக்தர்லாம் சொல்லியிருக்கிறாங்க, சற்குரு சொன்னாங்க பிள்ளை குட்டியோட ஒரு அம்மா அழுதுகிட்டு வருதுன்னு சொன்னாங்க, அது நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே அந்த பக்தருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அவங்க வந்து ஐயா வந்து பார்த்ததே கிடையாதுங்களாம் சற்குருவை, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக அந்த இடத்துக்கே வர்றாங்களாம். நம்ம இப்போ தான் அந்த ஊரவே கண்டுபிடிச்சி உதவினால நம்ம இங்கே வந்து சேர்றோம், ஆனால் நம்ம வர்றதுக்கு முன்னாடியே இவர் வந்து நம்மளை உணர்ந்து சொல்லியிருக்காரேன்னு சொல்லிட்டு அது மட்டும் இல்லாமல் அவங்க தங்குறதுக்கு இங்கே இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இங்கே இருந்தவங்களை கொஞ்சம் பேரை வந்து அவரோட கூட்டிகிட்டு போயிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் அந்த குழந்தைங்க எல்லாமே வந்தவங்களாம் அங்கேயே படுத்து நைட்டு தூங்கியிருக்கிறாங்க. அதிகாலை நாலு மணிக்கெலாம் வந்து எல்லாரும் எழுந்திரிச்சிருவாங்களாம், ஐயா வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ சற்குரு வந்திருக்கிறாரு. வர்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சகோதரர் வந்து சற்குரு சச்சிதானந்தம் பழனிசாமி சுவாமி அவங்களோட இருந்திருக்கிறாரு. இந்த அம்மாவுக்கு பார்த்தோன்னே ஒரே சந்தோஷமாயிருச்சு. காணா நினச்ச சகோதரர் வந்து இங்கே தான் இருக்கிறான்னு சொல்லிட்டு திருப்பி ஐயாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க ஊருக்கு கிளம்பியிருக்கிறாங்க. குரு சச்சிதானந்தம் அவங்களோட உண்மை சம்பவங்கள் வந்து ஏராளமாக இருக்குது. நிறையா பக்தர்களுக்கு வந்து அனுபவித்து உணர்ந்து அவங்க சொல்லிகிட்ருக்காங்க. ஐயாவோட குரு பூஜை வந்து விரைவில் வர இருக்குது. அந்த குரு பூஜையில் நம்ம கலந்துட்டு சற்குருவோட பரிபூர்ண ஆசையை வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய் பாய்.